சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சாவித்திரி வந்து அந்த கஷாயத்தை கொண்டு தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. தமிழும் வாங்கி குடிச்சிட்டு பிரச்சாரத்துக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து ராஜாங்கம் எல்லாருமே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சேதுவும் உள்ளே போகிறாங்க. அப்போ ஊர் மக்கள் வந்து அந்த கயிறை கட்டிட்டு இவனை ஊருக்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மருமக சின்ன மருமக வரா, அதனால் கயிறுலாம் ஒன்றும் கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள லேடிஸ் எல்லாருமே தடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பிரச்சாரம் பண்ணிட்டோம், எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, சேதுவை பிரச்சாரம் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க சித்தப்பா கிட்ட சொல்கிறாங்க. தமிழும் சேதுவும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து ரொம்ப ஜாலியாக பாட்டுலாம் படிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டுலாம் வராங்க. சேதுவையும் கூடயே டான்ஸும் ஆட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றாங்க, மாற்றி மாற்றி ஊட்டியும் விடுறாங்க. அடுத்த சீனில் சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நீ நினச்ச மாதிரி அந்த பொடியை கலக்கி அவகிட்ட கொடுத்துட்டு அதை குடிக்கவும் வச்சுட்ட, அந்த குழந்தை ஒன்று தான் நம்மளுக்கு இடைஞ்சலாக இருந்துச்சு, அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோயேன் நான் மாமா வாழ்க்கையில் ஈஸியாக நுழைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செல்லப்பாண்டி வந்து வசந்தி கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணு அங்கே உள்ள எல்லார் மனசையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி இப்போ அவள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்துட்டா, என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ட்டு வசந்தி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த போலீஸ் வந்து வெளியே நின்று கூப்பிடுறாங்க, யாருன்னு சொல்லி பாருமா அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. தனத்துக்கிட்ட வந்து அவங்க கேட்குறாங்க, உங்கள் அப்பாவை பார்க்கணும் கொஞ்சம் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பாவெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தனம் வந்து டென்ஷனாக கத்துறாங்க. யாருன்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வெளியே வந்து பார்க்குறாங்க, ஷாக்காகி நிற்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.